நாங்கள் இந்த பதிவில் பார்க்க இருப்பது காது சோணையில் வார கிழிவு. அதாவது காதுச்சோணை கிழிந்து போவதற்கு, அதாவது ஓட்டை பெரிதாக வருவதற்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று இந்த காதில் போடுற தோடுகள் சில வேளையில் எங்கேயாவது சிக்கி கொள்ளலாம். அதாவது கையிலேயோ அல்லது நித்திரையில் படுக்கும்போது பெட்ஷீட்டோடையோ சிக்கப்பட்டு இழுபடும் போது இது கிழிந்து போகிறதற்கு உரிய சந்தர்ப்பங்கள் உண்டு. இல்லாட்டி அநேகமானவர்களோட பிரச்சனை என்னென்னா, வருடக்கணக்காக போட்டிருந்த தோடு இருந்தால் போல் பார்த்தா அந்த ஓட்டை பெரிதாகிவிடும். என்ன நடந்தது என்று அவர்களுக்கு ஒரு புதுமையாக இருக்கும். இதற்கு காரணமாக நம்பப்படுவது நிக்கல் என்ற இந்த மூலகத்தால் வார அலர்ஜி என்று தான் நம்பப்படுகிறது. அதாவது சில இந்த தோடுகள நடுத்தண்டுக்கு ஸ்ட்ரென்த்துக்காக நிக்கலை ஆட் பண்ணியிருப்பார்கள். இது தோடு வாங்கும்போது வெளியில் இருக்காது. இந்த தோடு பாவிக்க பாவிக்க இந்த கோல்டு ஏன்னா வெளியில் உள்ள கோல்டு எனாமல் தேய தேய அந்த தண்டில் உள்ள நிக்கல் தோலுடன் தொடர்புக்கு வரும். அப்பொழுது அது ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன் மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டையை பெருப்பிக்க தொடங்கும். அப்போ அநேகமானவர்களுக்கு இது புதுமையாக இருக்குது. நான் இது 10 வருஷமாக போட்ட தோடு, 20 வருஷமாக போட்ட தோடு, இப்போ தான் என் காது ஓட்டை பெருசாக இருக்குது, என்ன காரணம்? மற்றும் சிலர் அதிக பாரமான தோடுகளை சில நிகழ்ச்சிகளுக்காக போடுவதும் உண்டு. அதுவும் ஒரு காரணமாக அமையலாம். அப்போ இதற்கு சிறந்த தீர்வு இந்த அதற்குரிய காரணத்தை கண்டுபிடித்து அதை தவிர்ப்பதும், ஓட்டை பெருத்துவிட்டால் அதை தகுந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை நிபுணரிடம் போய் அதற்குரிய இந்த ஓட்டையின் அளவை மறுசீரமைப்பு செய்து கொள்ள முடியும். சில வேளைகளில் அந்த ஓட்டையை முழுவதுமாக மூடி புதிதாக ஓட்டையை உருவாக்க வேண்டியிருக்கும். சில வேளைகளில் தோட்டை போடக்கூடியவாறு இந்த கிழிந்த ஓட்டையை சீரமைக்கவும் முடியும். ஆகவே உங்கள் பிரச்சனையை ஒரு பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை நிபுணரை நாடி அதற்குரிய தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும்.